ஹாய் காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வடகறி தான். வடகறி பேர் போனது சைதாப்பேட்டை. இன்றைக்கி நம்ம சைதாப்பேட்டை வடகறி தான் பார்க்க போகிறோம். நான் நல்லா ஏற்கனவே 1 ஹவர் ஊற வச்சிட்டேன். இப்போ அதில் கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சி தேவையான பதத்தில் அரைச்சி எடுத்து வச்சுக்கினேன். இதை இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றி இப்போ வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு மூடிட்டு நம்ம தேவையான பொருட்களை வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் அரைச்சி வச்சுட்டேன். வாங்க கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டேன். பட்டை லவங்கம் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வதங்கட்டும். வெடிக்குது. இப்போ வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம். காரம் நாங்கள் கம்மியாக சாப்பிட்றதால ஒரு பச்சை மிளகா போதும். வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுடலாம். ரொம்ப வேக தேவையில்லை, ஏன்னா வடகறிக்கு ரொம்ப அரை இதுவாக போதும், வெந்தாலே போதும். இது நல்லா வதக்கிடலாம். வடகறி பேர் போனது நம்ம சைதாப்பேட்டை தாங்க. அந்த ஸ்டைல்லே வைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் வெந்துடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுடலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விடலாம். இப்போ தேவையான அளவு சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டால் போதும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. எங்களுக்கு காரம் கம்மியாக வேணும், அதனால் இது தேவையான அளவு போட்டுட்டேன். பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு ஊற்றிட்டு தேவையான உப்பு போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ வேக வச்சு எடுத்து வச்ச கடலைப்பருப்பை வேக வச்சு வச்சோம்ல, அதை நல்லா நம்ம உதிரியாக உதிரி வச்சுக்கணும். அப்போ தான் இது கொச்சும் போது நமக்கு அது போட்டோம்னா நல்லா சூப்பராக வரும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சுன்னா அந்த பச்சை வாசனை நல்லா போயிடும். மிளகாத்தூளோட பச்சை வாசனை நல்லா போயிடும். அதுக்கப்புறம் இதை போட்டலாம் நம்ம. பாருங்கள், இப்போ போட்டுறேன். போட்டு நல்லா கிண்டி விட்டுறேன். ஒரு 5 நிமிஷம் போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வேக வச்சதுனால ரொம்ப வேக தேவையில்ல. ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த பதத்தோட இன்னும் கொஞ்சம் கொதிச்சா போதும். கம கமனுக்குதுங்க வாசனை கொதிக்கும் போது. அப்பா செம்ம வாசனை இருக்குது. 10 இட்லி வச்சா கூட நல்லா சாப்பிடலாம் போல இருக்குது. நல்லா கொதிக்குது பாருங்கள். நம்ம மல்லி இலையை வந்து நான் அரைச்சி வச்சுக்கிறேன். லாஸ்ட்டில் இறக்கும் போது கொஞ்சம் மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். அதாவது கொத்தமல்லி. கம கமன்னு வருதுங்க வாசனை, செம்மையாக இருக்குது. நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடித்திருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ மல்லி இலை போட்டுடலாம்.
இதோ வரேன்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.